உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். கிருஷ்ணகிரியில் மேம்பால கட்டுமான பணி காரணமாக 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் பேரண்டப்பள்ளி வரை வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமமடைந்து வருகிறார்கள். மேம்பால பணிகளை விரைவில் முடிக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
சாருலதா, இன்று சுதந்திர தினத்தையொட்டி நாடு முழுவதும் பொது விடுமுறை என்பதாலும், அதனைத் தொடர்ந்து சனி ஞாயிற்றுக்கிழமைகள் என்பதாலும் பள்ளி, கல்லூரி, தொழில் நிறுவனங்கள் 3 நாட்கள் விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கர்நாடக மாநில பகுதியிலிருந்து நேற்று மாலை முதலே வாகனங்கள் ஓசூர் வழியாக தமிழ்நாட்டிற்கு பயணங்களை தொடங்கி இருக்கிறார்கள். இன்று காலை முதல் அதிக அளவில் வாகனங்கள் படையெடுத்ததாலும் ஓசூர் அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில கோபச்சந்திரம் என்னும் இடத்துல மேம்பால கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. இதன் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசலானது தற்போது ஏற்பட்டுள்ளது. கோபச்சந்திரம் முதல் பேரண்டப்பள்ளி வரை, அதாவது கிருஷ்ணகிரி தேசிய அதாவது கிருஷ்ணகிரியை நோக்கி செல்லக்கூடிய இந்த சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் வாகன ஓட்டிகள் தற்போது மெதுவாக ஊர்ந்து செல்கின்றனர். மேலும் பல மணி நேரம் அந்த பகுதியை கடந்து செல்வதற்காக பல மணி நேரம் ஆகக்கூடிய இந்த சூழ்நிலையில் அது பயணம் செய்யக்கூடிய பொதுமக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மேம்பாலம் கட்டுமான பணியானது ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக அந்த பகுதி மக்களும் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மேம்பாலம் பணிகளை துரிதப்படுத்தி வேகமாக கட்டி முடிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சாருலதா,
இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.